அவரு பேசணும். இவர் அவருடைய தவறை வந்து ஒத்துக்கிட்டாரு. ஆனா நல்லா கவனிங்க, ஏன் நான் மறுபடியும் இதை சொல்றேன் அப்படின்னா, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். தன் பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனே இரக்கம் பெறுவான். வெறும் அறிக்கையிடுகிறவன் அல்ல. நீங்கள் அறிக்கையிட்டீர்கள், விடவில்லை. நீ அறிக்கையிட்ட அந்த வீடியோ லைட்டா அறிக்கையிடுறாரு அவர், ஆனா அதை விடல. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அந்த கெட்ட குமாரன் கதையை பாத்தீங்களா தெரியுமா? அப்பாவுடைய சொத்தெல்லாம் எடுத்துன்னு போறாரு, தீய நண்பர்களோடு சேர்ந்து அந்த பணத்தை எல்லாம் இழக்கிறாரு. கடைசியாக பன்றிகளோடு பன்றியை மேய்க்கிற வேலைக்கு போனாரு. அதற்கு போடுகிற சாப்பாடு கூட கிடைக்காம கஷ்டப்பட்டாரு. வேத வசனம் தெளிவா சொல்லும், அவனுக்கு புத்தி தெளிந்த போது, யாருக்கு புத்தி தெளிந்த போது? அந்த கெட்ட குமாரனுக்கு புத்தி தெளிந்த போது அவர் எழுந்து, நான் எங்க அப்பா விட்டு போனா நல்லா இருக்குமே, அங்கே 3 வேளை சாப்பாடாவது வேலைக்காரர்களுக்கு கிடைக்குதே, நான் அவருடைய மகனாக இருந்து இங்க வந்து சாப்பாடு இல்லாம இருக்கிறேனே என்று சொல்லி அவன் கிளம்பி போனான். அந்த நேரத்துல கிளம்பி போகும்போது அந்த கெட்ட குமாரன் இயேசு கிறிஸ்து சொன்ன உவமையில தனியா போனாரா, ஒரு பன்னிக்குட்டியை இடுப்புல வச்சுக்கிட்டு போனாரா? நாம் பணம் திரும்பும் போது வெறும் அறிக்கை இடுவதல்ல, அதை விட்டுட்டு என்ன பண்ணணும்? வர வேண்டும். தன்னுடைய மனைவி விட்டு தூரம் போயிருக்காரு, அது என்ன சண்டையா நமக்கு தெரியும், இந்த சண்டை தான், அதை அவரே ஒத்துக்கிறாரு. அந்த நண்பர்களை அவர் விடல. அந்த கெட்ட குமாரன் என்ன பண்றாரு, தன்னுடைய அப்பா வீட்டுக்கு வரும்போது தானாக தான் வர்றாரு. தன்னுடைய நண்பர்களை, தன்னை இதுவரைக்கும் வாழ்க்கையில கெடுத்த அந்த நண்பர்களோட போனாரு போல, அவர்களெல்லாம் விட்டுட்டு அப்பாவிடம் வந்தார். அதே மாதிரிதான் இவரு என்ன பண்ணணும், அந்த பெண்ணை விட்டுட்டு, இன்னொரு ஒரு பெண்ணை விட்டுட்டு வர வேண்டும். இவரு அந்த பெண்ணை விட்டு வந்து விட்ட பிறகு கூட மனைவி சேர்த்துக்கலன்னா அது வேற விஷயம், அது நம்ம வேற மாதிரி நம்ம பேசிக்கலாம்.